தோழியாக தாயாக இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம் பெண்கள் இல்லாட்டி இந்த உலகம் நிச்சயமா எங்கவே எங்காது ஒரு கண்ணமுடிய விஷயம் யோசிச்சு பெண்கள் இல்லாத உலகத்துல வாழ முடியுமா இருக்கு கண்டிப்பா நினைக்கிறப்ப ஆமா அதே மாதிரி வந்து பெண்கள் முன்னேறினாதான் அந்த சமூகமே முன்னேறும் அப்படிங்கறதான் உண்மை சோ மகளிர் தின வாழ்த்துக்களை திரும்பியும் ஒரு முறை சொல்லிக்கிட்டு பெண்களுக்கான முக்கியத்துவமும் கொடுக்கப்படணும் ஆணுக்கு நிகர் தான் பெண்ணுங்கிறது எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கணும் அதே மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பை எல்லாருமே உறுதிப்படுத்தணும் அப்படிங்கறத சொல்லிட்டு சூழ்நிலை வேலாமா வெல்கம் டு இம்பர்ஃபெக்ஷன் நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நானும் உங்கள் ஓகே சூழ்நிலை போயிடலாம் வெல்கம் டு இம்பர்ஃபெக்ஷன் மகளிர் தினத்தை முன்னிட்டு பிஜேபி அரசாங்கம் வழங்கும் ஒரு அதிசய பொருள்ங்கிற மாதிரி கேஸ் சிலிண்டர் விலை நூறு ரூபா குறைச்சு காலையில அறிவிச்சிருக்காரு பிரதமர் மோடி இவங்க தான் ஐநூறு அறுநூறுவா ஏத்துனாங்க நூறு ரூபா மட்டும் குறைச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி பதினெட்டு ரூபா இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இப்ப ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு ரூபாவா தொற்று இருக்கு கிட்டத்தட்ட நீங்க சொன்னபோது எழுநூறு ரூபா அதிகரிச்சிருக்கு அதுக்கு காரணம் யாருன்னா மோடி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் தான் ஆனா இப்ப வந்து மகளிர் மனசு நினைச்சுக்கிட்டு ஒரு நூறு ரூபா கம்மி பண்றாராம் இது எப்படி இருக்குன்னா அது சமையல் வந்து எல்லாருமே தானே சாப்பிட போறோம் பெண்களை மையப்படுத்தி அவர் வந்து சமையல் மட்டும் செய்யுங்கிறத சொல்றாங்கன்னு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க அவங்களுக்கான அந்த சொத்துரிமை அவங்களுக்கான அந்த அரசியல் அதிகாரம் பெண்களுக்கான கல்வி இதெல்லாம் வந்து கொடுத்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட பாராட்டிக்கலாம்னு சொல்றாங்க ஆமா இது வந்து அதான் சமையல்ங்கிறது பெண்களுக்கான ஒரு குறியீடு மாதிரி வச்சு அவர் வந்து சிலிண்டர் பத்தி பேசியிருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா நேத்து பேசும்போது என்ன பெண்கள் இப்படி எல்லாம் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க ஆமா விமர்சனம் வருது ஆனா ஜி விமர்சனங்கள்லாம் தட்டி எரிஞ்சிட்டு போயிட்டு இருக்காரு என்ன பண்ணிருக்காரு வெட் இன் இந்தியா அப்படின்னு ஒரு திட்டம் மேக் இன் இந்தியா மாதிரி வெட்இன் இந்தியான்னு ஒரு திட்டத்தை நான் கொண்டு வரலாம்னு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு என்ன திட்டம்னா கல்யாணம் பண்றவங்க எல்லாம் இந்தியாலே கல்யாணம்

நகர்ல வர்த்தகம் இதனால அதிகமாயிருக்குல்ல இருக்குல்ல பணப்புழக்கம் ரொம்ப ஆனா எது இப்படி கல்யாணம் பண்ண ஒத்துமையா கடைசி வரைக்கும் வாழணும் அது எங்க என்ன ஆமா கரம் இருக்கணும் அதுதான் அதுதான் ஜியோட ஆசையா இருக்குது அவர் என்ன சொல் கரம் புடிச்சு வாழணுங்கிறதும் ஆசையா இருக்கும் வெட் இன் இந்தியா வந்து அவரோட ஆசையா இருக்காரு அவர் என்ன சொல்றாரு காஷ்மீர்ல பண்ணுங்க இன்னும் இங்க உள்ள மக்கள் வந்து சந்தோஷம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஓகே இப்ப பஞ்சாயத்து பேசியா இல்ல அப்படிலாம் பேசல நம்ம பொதுவாத பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னொரு விஷயம் வந்து ஜி பத்தி பேசும்போது என்ன சொல்லிருக்காருன்னா இவங்களுக்கு வாழ்த்து சொல்லிருக்காரு சுதா மூர்த்தி அவங்க வந்து இன்போசிஸ் நாராயண மூர்த்தியோட மனைவி பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கோட மாமியார் அததான் சொல்லலாம் அவங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணிருக்காரு அந்த மாதிரி நீங்க ராஜ்யசபா எம்பிஆர் பன்னெண்டு பேர் நியமனம் பண்ணலாம் இப்போ ஆறு இடம் வேகண்டாக தான் இருக்கு அதில் ஒரு இடம் தான் சுதாமூர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு நம்ம ஜி மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து நடந்தது அவர் வந்து சில முடிவுகள்லாம் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுத்திருக்காங்க அதில் ஒரு முக்கியமான முடிவு என்னன்னா மத்திய அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்குலாம் நாலு சதவீதம் அகவிலைப்படி வந்து அதிகரிச்சிருக்காங்க அதுவும் ஜனவரியிலருந்தே கணக்கிட்டு நாங்கள் போட்டுருவோம் கரெக்டாக அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் வந்து தான் பெண்கள் கண்ணுக்கு தெரியுறாங்க மத்திய அரசு ஊழியர்கள் தெரியுறாங்க ஆனால் விவசாயிகள் தெரிய மாட்டேங்கிறத விஷயம் விஷயம் என்னன்னா கடந்த எழுபத்தி ஐந்து நாட்கள்ல ஒன்பது லட்சம் கோடிக்கான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிருக்காராம் பிரதமர் மோடி அதே கடைசியில இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டும் ஒரு கேள்வியா இருக்கு அதெல்லாம் தாண்டி இருபத்தி ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டம் என்கிட்ட இருக்குங்கிறத வேற சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி பேசுறப்ப அப்ப என்னன்னா இருபத்தி அஞ்சு வருஷம் நான் தான் ஆசைப்படுறாரு ஆனா எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல பிஜேபி உள்படி யாருமே உயர் பதவியில் இருக்க கூடாது வீட்டுக்கு போயிடணும் இல்ல அவர் என்ன சொல்லுவாருன்னா திட்டம் என்னோடதா இருந்தாலும் வேற யாராவது வந்து கூட பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்றாரு அவர் சொல்றப்ப திட்டங்கள் ஏன் இருக்கு அப்படின்னு இருக்கு அதை வெளியே சொல்ல மாட்டாரா ரகசியமா வச்சுப்பாரா என்னன்னு தெரியல ஆனா வந்து இப்போ அதான் தேர்தல் நெருங்கணும்னா பல அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு பல மாநிலங்களுக்கும் போயிட்டு இருக்காரு சரி அவர் மட்டும் தான் போவாரா நாங்க அறிவிப்பு விட மாட்டோமான்னு சொல்லிட்டு மோடி கேரண்டி மாதிரி இது ராகுல் கேரண்டி இல்லை காங்கிரஸ் கேரண்டின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து அறிவிச்சிருக்காரு குறிப்பாக இளைஞர்களை மையப்படுத்தி தான் ஐந்து விஷயங்களை அறிவிச்சிருக்காரு அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா உடனடியாக முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு லட்சம் உதவித்தொகையோட பட்டதாரி இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி எல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு வினாத்தாள் அங்கங்கே லீக் ஆயிட்டு இருக்குல்ல அது தடுக்கிறதுக்கான ஒரு சட்டமே தனி சட்டமே கொண்டு வருவோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு ஒப்பந்த தொழிலாளர்கள் தனியார் நிறுவனங்கள் உட்பட அவங்களுக்கு வந்து மேம்பட்ட பணியிடம் ஓய்வூதியம் சமூக பாதுகாப்பு இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்துவோம் ஸ்டார்ட் அப் நிதியாக மாவட்டத்துக்கு ஐயாயிரம் கோடி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்தியாவில் உள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்குவோம் அப்படிங்கிறத முதற்கட்டமா அறிவிச்சிருக்காரு ராகுல் காந்தி திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் தவிர மற்ற எல்லா கட்சிகளுடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு தொகுதிங்கிறதையும் சீல் பண்ணி முடிச்சிருக்காங்க ஆரம்பத்துல வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு வந்து ராமநாதபுரத்தை கொடுத்துட்டாங்க அங்க வந்து நவாஸ் கிங் தான் போட்டிட போறாரு அதே மாதிரி நாமக்கல் தொகுதி வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கிட்டு பண்ணியிருக்காங்க அது யாருங்க ஈடுபாடு அறிவிக்கப்படுறதா வந்து சொல்கிறாங்க அதே மாதிரி சிபிஎம்க்கு ரெண்டு சிபிஐக்கு ஒதுக்கி இருந்தாங்க இப்போ இன்றைக்கி வந்து காலையில் விசிகா அவங்க வந்து கட்ட பேச்சுவார்த்தை அப்போ நாலு கேட்டிருந்தாங்க அதற்கு பிறகு மூணு கேட்டாங்க ரெண்டு தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி கேட்டுகிட்டே இருந்தாங்க அவங்க தான் கொஞ்சம் வந்து இறுக்கமான முன்னில்தான் இருந்தாங்க இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் முழு மனதோடு இப்ப இருக்கிற அரசியல் சூழல் பாத்துட்டு நாங்க ரெண்டு தொகுதியும் மனநிறைகளோட நாங்க வாங்கிக்கிறோம்ங்கிறத முடிச்சிருக்காங்க அதே ரெண்டு தொகுதியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விசிகா போட்டியில அதே ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு சிதம்பரத்துல இவர்தான் தான் முன்னாடியே போறா அப்படின்னா சொல்லியிருந்தாரு விழுப்புரம் வந்து ரவிக்குமாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு ரவிக்குமார் முடிவு பண்ணிட்டாங்களா அவருதானே சரி ஓகே கொடுப்பாங்களா இன்னொரு விஷயம் மதிமுக அவருமே வந்து பம்பரத்தில் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்குலாம் போயிருக்காங்கல்ல இப்போ வந்து ஒரு தொகுதி ஒதுக்கி இருக்காங்க ஆனா எந்த தொகுதிங்கிறது அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு வைகோ இதுல வந்து தனிச்சின்னத்துல தான் நிப்போம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து தொகுதி பங்கீடு முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து சொல்லியிருக்காரு ஆனா ரெண்டு கட்சிக்கும் ஒரு வேலை வெற்றி தான் தான் ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பானை சின்னத்துல சிதம்பரத்தில் மட்டும் தான் போட்டிட்டாரு திருமாவளவன் ரவிக்கும் உதயஸ்வரி சின்னத்துல போட்டிட்டாரு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தொகுதியிலயுமே பானையில அவங்களோட சின்னத்துல வந்து போட்டிட்டு போறாங்க மதிமுக வந்து அவங்களுடைய சின்னத்தை வந்து கெட்டு போட்டு ஏன்னா மதிமுக வந்து போன முறை உதயசூரி தான் நின்னாங்க அதனால அவங்க கிடைச்ச ஒரு வெற்றியா பாக்குறாங்க அதே மாதிரி மதிமுக வந்து இந்த ராஜ்யசபா ஒண்ணு கேட்டிருக்கும் பிறகு பேசி முடிவு பண்ணுவோம் இருக்காங்க ஏன்னா என் கேஸ் தோழி அடைஞ்சிட்டுனா ராஜ்யசபா கொடுக்கலாம் என்ன இருக்கலாம் திமுகவுக்கு ஓகே ரெண்டு பேரும் வந்து விருப்பமனுவோ வாங்கி குமிச்சிருக்காங்க அதுக்கு இன்டர்வியூ எல்லாம் வைக்கிறாங்களே அதான்ப்பா விருப்பமனுவும் கொடுத்தாங்க திமுக கொடுத்தாங்க அதிமுக கொடுத்தாங்க முதல்ல ஆரம்பிச்சது திமுக தான் அதுக்கு அதிமுக நாங்களும் கொடுப்போம் கொடுத்தாங்க ஆனா அதிகமா கரெக்டான அதிமுக தான் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் இருக்கும் வாங்கியிருக்காங்க திமுக அறுநூறு பேர் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க அறுநூறு பேருக்கும் நீ ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கும் இன்ட்ரி நடத்தணும்னா எவ்வளவு நாட்கள் தேவைப்படும் அது தேர்தலே முடிஞ்சிருமே டெய்லி ஒரு ஆள் எடுத்தா கூட ஆனால் வந்து நேர்காணல் நடத்தி தான் வேட்பாளர்களை செலக்ட் பண்ண போறாங்களா அதனால வந்து மார்ச் பத்து ஞாயிற்றுக்கெல்லாம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க திமுக அதிமுக அதிமுக ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறதுனால ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஓ ரெண்டு நாள்ல ரெண்டாயிரத்தி நானூறு இவங்க ஒரு நாள்ல அறநூறு பேர் ஒரு நிமிஷம் பண்ணுவாங்க என்ன தொகுதி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலே இல்ல கண் தொடைப்பு தான் ஆமா என்ன ஒரு சுவாரஸ்யம்னா கனிமொழி தூத்துக்குடி தொகுதியை கேட்டிருக்காங்க பெரம்பலூர் தொகுதியை கே நேரு உடைய மகன் அருண் நேரு வந்து கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு அதே மாதிரி வேலூர் வந்து கதிரானந்த் வந்து கேட்டிருக்காரு அரக்கோணம் வந்து காந்தியுடைய மகன் வினோத் காந்தி வந்து கேட்டிருக்காரு அதே மாதிரி நெல்லையில அலெக்ஸ் அப்பாவும் மகன் வந்து கேட்டிருக்காரு வாரிசு அரசியல வராது வராது அது அதிமுகவும் இதுதான் சொல்லுவாங்க பிஜேபியும் அதை ஒத்துக்குவாங்க இதெல்லாம் வாரிசு அரசியலில் வராது உதயநிதி ஸ்டாலின் மட்டும் தான் வருவாருட்டு இது இப்போ கிட்டத்தட்ட வேட்பாளர்களே உறுதியான மாதிரி தான் இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது மனு சொன்னேன் விருப்பமனு வாங்கியிருக்காங்க சரி வேற யாருக்கு இருப்பாங்க ஆனால் ஈபிஎஸ் வந்து இன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டி மகளிர் அணி நிர்வாகிக்குலாம் கொடுத்துருக்காரு மகளிர் தினத்துக்காக நாலாணிக்கு வர இன்டர்வியூல வந்து டையெல்லாம் கட்டிட்டு உட்காருவாருன்னு நினைக்கிறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஓபிஎஸ் சிபிஎஸ் கேக்கலாம் வெட்ட பக்கத்துல வளரும் புதுசு புதுசா ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்க காயத்ரி ரகுராம் எல்லாம் என்னன்னா தமாக பாஜக கூட்டம்ல வீட்டு காட்டுறதுக்காக இறங்கியிருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்கள எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க ஜி கே வாசனை தவிர யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு தொகுதி பங்கீடு பேசுறதுக்காக ஆறு பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்காரு ஓ ஆறு பேர்

ஓஹோ ஆமா ராதிகா பாஜக சார்பில்லையா கட்சி மாறிட்டாங்களா தாமரை சின்னத்துனா என்ன அர்த்தம் ஓ அவங்க இதுலதானே வரும் அது ஓ தாமக சாரோட கூட தாமரை சின்னத்துல பேசப்பட்டுக்கிட்டு அவங்க கிட்ட ஓகே தாமரையை மலர வைக்க இன்னொரு நடிகை வந்திருக்காங்க அதே மாதிரி பாண்டிச்சேரியில எப்பயாவது தாமரையை மலரில் வச்சிடலாம் தாமரை மலர்ந்தே திருமணம் சொல்லிட்டு இருந்தாங்க ஆளுநர் தமிழிசை சவுந்தர்ராஜன் அவங்க ஆளுநர் ஆனதுக்கு பிறகு சொல்லலை முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க ஆனா பிஜேபில சீட்டுளாக்கி இருக்கிற இருக்கிறாக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான் நாடாளுமன்றத்தில் இதெல்லாம் நிச்சயம் ஜெயிக்கி வச்சிடலாம்லாம் நினைச்சாங்க ஆனால் இப்போ அதுக்கு வந்து பெரிய அடியா விழுந்திருக்கு ஏன்னா ஒன்பது வயது சிறுமி பாண்டிச்சேரியில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாச்சு இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி சார்பாக பாண்டிச்சேரியில் முழு பந்த் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க யாருமே வெளியூர்லையா கப் சிப்புன்னு இருந்திருக்கான் இதெல்லாம் பார்த்து பிஜேப்டெல்லாம் ஆடி போயிருக்காங்க எல்லாம் பேரணியா வந்து ராஜ்நிவாஸ் ஆளுநர் மாளையை நோக்கி போயிருக்காங்க நிறைய பேர்லாம் கைது பண்ணியிருக்காங்க அடிதடி வேறு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க காவல்துறை வந்து சரியா செயல்படலைங்கிறத முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கு அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு இருக்கு இப்போ ஆளுநர் வந்து தமிழிசை வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புடைய போதைப் பொருள் வழக்குல தொடர்புடைய நிறைய பேர் புதுச்சேரி அரசியல் கட்சிகள்லையும் இருக்காங்க அவங்களெல்லாம் கூட நாங்கள் கைது பண்ணுவோம் ட்ராக் பண்ணி அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க அரசியல் மாத்தன புரியுது ஓகே போதைப் பொருள் நிச்சயமா வந்து தடுக்கணும் அது வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி குஜராத் தொடர்ந்து இந்த செய்திகள் அண்மைகளும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு இளைஞர்கள் நினைச்சா நம்ம இருக்கு நமக்கு ஆமா டக்குன்னு போய் அறியாத வயசுல வந்து சிரமம் ஆயிடும் ஏற்கனவே நம்ம அந்த மாதிரி நாமக்கல் மாவட்டத்துல போதை மாத்திரைகள் வந்து பிடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொரியர் மூலமா அங்க இருந்து குஜராத்ல இருந்து வந்ததா சொல்றாங்க குஜராத்ல இப்ப அந்த இந்த வழக்குல ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க சித்திக் சௌத்ரினு சொல்லிட்டு குஜராத்ல தான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது இதுல தெரியுது ஓகே அதே மாதிரி எப்படி இந்த போதைங்கிறது பெரிய ஒரு சமூகத்துக்கு நஞ்சா இருக்கும் அதே மாதிரி இந்த சாதிங்கறதும் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல வந்து ஒரு சாதிக்காக ஒரு படுகொலை நடந்திருக்கு சேர்ந்தவர் வந்து காதலிச்சு ராமேஸ்வரம் போய் திருமணம் முடிச்சுட்டு வந்திருக்காரு அது மஞ்சுவோட அப்பாவுக்கு வந்து பிடிக்கல உடனே கூப்பிட்டு எல்லாம் மிரட்டியிருக்காங்க ரெண்டு பேரும் மிரட்டலாம் பண்ணல காவல்துறையிலேயே புகார் கொடுத்துருக்காங்க உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா சுபாஷை வந்து கொலை பண்றதுக்காக நாலு சக்கர வாகனத்துல வந்து சுபாஷை வந்து அந்த வண்டியில் போயிட்டு இருந்தப்போ அடித்து தூக்கியிருக்காரு சுபாஷ் கூட அவருடைய தங்கச்சியும் வந்திருக்காங்க இப்போ ரெண்டு பேரையுமே வந்து அடித்து தூக்கிட்டு கீழே விழுந்து கிடந்தப்ப ரத்த வெள்ளத்தில் உளுந்து கிடந்தப்ப அவர் போய் இன்னும் நீ சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு சீக்கிரம் செத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஆனால் அந்த விபத்தில் படுகாயம் அடைஞ்ச சுபாஷோடைய தங்கை ஹாஸ்பிட்டல் போகிற வழியிலே வந்து இறந்து போயிருக்காங்க சுபாஷ் வந்து ரொம்ப இக்கட்டான கட்டத்தில் கோவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு இப்போ அந்த மஞ்சுடைய அப்பா மேலையும் அம்மா மேலையும் எல்லா வழக்கில் வந்து போடப்பட்டிருக்கு இந்த சாதிய குடரும் தமிழ்நாடு இன்னும் வந்து இருக்குங்கிறதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு மகாராஷ்டிரால கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருந்தாலும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் அங்கே முதல்வர் மாதிரி செயல்பட்டு இருக்காருங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்குது இப்போ கூட்டணிக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வந்திருக்கு ஏன்னா சீட்டு ஒதுக்குறதுல பிரச்சனையாயிருக்கு அங்கே நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு இதில் எட்டு தொகுதி தான் ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாம் பாஜகல இருந்து வேலையை காட்டிட்டாங்க நான் தானே எங்கள் முதல்வர் எனக்கே எட்டுன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு ஆல்ரெடி என்ன ஆயிருக்குன்னா பதிமூணு எம்பிக்கள் இருக்காங்க இவர் கண்ட்ரோல்ல ஏக்நாத் ஷிண்டே கண்ட்ரோல்ல இப்போ எட்டு தான் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மீதி அஞ்சு பேர் சீட்டு கிடைக்காம திரும்ப உத்தவ் தாக்கரே பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பயப்படுறாராம் அதனால உங்களை அமித்ஷாவையும் மோடியும் நம்பிதான் வந்தோம் ரெண்டு பேருமே அப்படி ஏமாத்துறீங்களேங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம் சிந்தே தரப்புல உள்ளவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல இதுல அஜித் பவார் வேற இருக்காரு அவருக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு தொகுதி கொடுக்கலாம் அதுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்களாம் திரும்ப அவர் இந்தியா கூப்பிட்டு வந்து அங்க சீட்டு வாங்க பாப்பாரான்னு தெரியல என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி தான் பாக்கணும் மகாராஷ்டிரா அரசியல் இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்துல இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் பார்த்தோம் நம்ம ஒருத்தர் வந்து பாஜகல இருந்து அதாவது திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து பாஜகவுக்கு வந்திருந்தாரு தபாஸ் ராய் அவர் வந்து இடி ரைடு வந்ததுக்கு அப்புறம் மாறிட்டார் பாருங்க எங்க கட்சிக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்கன்னு பாஜக சொல்லும் போது இப்போ பாஜக எம்எல்ஏ ஒருத்தர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்க்கு போயிருக்காரு முகுத்மணி அதிகாரி அப்படிங்கிறது தான் அவரோட பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதிகாரியே வந்துட்டாரா அதிகாரின்னு அங்கே நிறைய பேர் பாஜகவோட அந்த எதிர்கட்சி தலைவர் பேரே சுவேந்து அதிகாரி தான் அதிகாரி அதான் அவரும் மம்தாவோட இருந்தவர் தான் பல பேர் அங்கு பாஜக எம்எல்ஏக்கள்ல முக்காவாசி பேர் மம்தா கூட இருந்தோம்

இந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஆனா கேரளால பெருசா ஓடலையா தமிழ்நாட்டுல தான் ஓடிக்கிட்டு இருக்கான் அதை பத்தி என்ன செய்தி கிடையாது இது இந்த கேரள அரசாங்கம் இப்ப ஓடிடி ஒண்ணு பிளாட்ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்காங்க சி ஸ்பேஸ் இது வந்து மாச மாசம் கட்டணம் கட்ட தேவை கிடையாது ஒரு படம் பாக்குறதுக்கு ஒரு குறிப்பிட கட்டணம் கட்டினா பாக்கலாங்கிறாங்க இப்போதைக்கு தீ படம் வாங்கி வச்சிருக்காங்க கேரள கவர்மெண்டே ஓஹோ அதுல முப்பத்தாறு படம் ஒரு ஆறு குறும்படம் டாக்குமெண்டேஷன் இருக்கும் அதுக்குள்ள வர ஓஹோ இப்ப வந்து அரசாங்கமே இனிமே படங்கள்லாம் வாங்கி போட போறாங்களா ஓடிடி கலைஞர்கள் ஊக்குவிக்க நல்ல படங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு அரசாங்கமே படம் எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி ஆனா நிறைய பேர் வந்து சும்மா கிரியேட்டிவிட்டி இல்ல வேற லெவல் தான் ஆமா அதுல இன்னொரு நல்ல திட்டமுமே கொண்டு வந்திருக்காங்க கேரளா அரசுல இருந்து இந்த நூலகங்கள் நூலகங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அதை நம்ம பெருக்கணும் அதோட வந்து படிக்கிற வாசிப்பையும் கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள பத்து லட்சம் வீடுகளுக்கு புத்தகங்களை இவங்களே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு பேசிட்டு இருக்காங்க கூடிய விரைவில் அந்த திட்டம் வரப்போகுதுங்க ஒரு நல்ல திட்டம் இது வந்து எல்லாருமே கவி பண்ணாங்கன்னா குஜராத்தில் ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு என்ன அப்படின்னா அப்படி பாக்குறது இல்ல இல்ல அங்க என்ன ஒரு பழங்குடி கிராமம் தாலாஜான்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடி கிராமம் இருக்கான் அந்த கிராமத்தை சேர்ந்த கணேஷ் அப்படிங்கிறவரு நம்ம எப்படியாவது வந்து மருத்துவராயிடணுங்கிறது அவரோட கனவா இருந்திருக்கு ஆனா அங்கேயும் வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க இந்திய மருத்துவ கவுன்சில் ஏன்னா நீங்க மூன்று அடி உயரம்தான் இருக்கீங்க நீங்க வந்து மருத்துவர் ஆக முடியாது ஏன்னா அவசர கால அறுவை சிகிச்சை எல்லாம் உங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவரோட விண்ணப்பத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் அவர் உச்சநீதிமன்றம் வரை இல்ல இல்ல உயரத்துக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்ல அவர் மருத்துவராக தகுதி இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு கிடைச்சு இப்போ படிச்சு முடிச்சு பட்டம் வாங்கி அந்த குஜராத்ல உள்ள பவுநகர் அந்த அரசு மருத்துவ கல்லூரியிலே வந்து மருத்துவரா வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அவருக்கு உலகம் முழுக்க இருந்து வாழ்த்துக்கள் வந்துட்டு இருக்கு நம்மளும் வந்து வாழ்த்துகளை தெரிவிச்சுக்கலாம் அமோரா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் அன்னையாக அரவணைத்து மனைவியாக உடன் பயணித்து சகோதரியாக அன்பு செய்து தோழியாக தோல் கொடுத்து இவன் வேற நேரம் கட்ட நேரத்துல பையனுக்கு கோடி கோடியா செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அட்லீஸ்ட் ஒன் ஜிபி டேட்டாவாச்சும் ஃப்ரீயா போட்டு விட்டுறான் பாரு கல் நெஞ்சக்காரர் அம்பானிய சொல்றான் மகளிர் தினத்தை ஒட்டி கேஸ் சிலிண்டரின் விலையை நூறு ரூபா குறைப்பு தேர்தல் தேதி நெருங்குவதை உணர்கிறார் ஜி காங்கிரஸ் எந்த காலத்திலும் சீட்டுக்காக யாரும் கெஞ்சியதில்லை செல்ல தண்ணீர் விட்டு கதறி அழுத கதையை எல்லாம் அண்ணங்கிட்ட அழகிரி சொல்லல போல அரசியல் சாதாரணமா இன்னைக்கு யாருக்கு விருதுன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு இந்த சைடு எடீங்க இந்த சைடு அறநூறு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு முடிக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஆனா ஜனநாயகம் எப்படி நடக்குதுங்கிறாங்க இதுலலாம் நம்ம பல பேனல்கள் இருக்குமோ இல்ல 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 ஒரே பேனல் எல்லாம் இங்க திமுக துரைமுருகன் மு ஸ்டாலின் அப்புறம் இந்த கே நேரு வந்திருப்பா அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சில மணிகள் தங்கமணி வேலை எல்லாரும் அதே மாதிரி இவரு தமிழ் மண்ணு சேனி இவங்க எல்லாம் பார்த்துருப்பாங்க அவ்வளவுதான் பேனலே பேர் பதில் எடுக்கிறாங்க அதனால என்ன விதம் மக்கள் நம்ம கேட்டிருந்தோம் அது வந்து நாணய கேள்வி நாணய பதில் இன்டர்வியூ பிரிதாபங்கள் இந்திரன் வசஸ் சந்திரன் கேள்வி நீட் கேள்விக்கிறாயோ அது நம்ம அன்பு நண்பர்கள் என்ன அதுதான் இருக்காங்க இன்டர்வியூ பண்ணதுனால அதே நம்ம விருதா கொடுத்துடலாம் நீங்களும் வந்து அவார்டு நம்ம நிறைய சோசியல் மீடியால ரொம்ப இன்ட்ராக்ஷனாக இருக்கும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் ட்விட்டராக இருக்கட்டும் இன்ஸ்டாவாக இருக்கட்டும் வாட்ஸ்அப் சேனலா இருக்கட்டும் எல்லாத்திலையும் இணைஞ்சிருங்க தொடர்ந்து எங்களோட வந்து பயணிய எங்களுக்கு வழிகாட்டுங்க நன்றி வணக்கம் நன்றி